வணக்கம், நான் உங்கள் ஈசா கார்ஸ் ராகுல் பேசுகிறேன். உங்கள் ராகுல் பேசுகிறேன். யூஸ்டு கார்ஸ்னால் லோ பட்ஜெட்டில் குவாலிட்டியான வெஹிக்கிள், லோ இன்ச்சில் நல்ல வண்டி தேடினீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதே மாதிரி யூடியூப் இது எல்லாத்துலேயும் வருது. நம்மகிட்ட எல்லாமே ஓன் சேனல் இருக்குதுங்க. ஈஷா கார்ஸ் திருப்பூர்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். நம்ம ஈஷா கார்ஸ் ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோட் பாலைக்காடு பஸ் ஸ்டாப்லேருந்து கோல்டன் நகர் ரோட் லொக்கேட்டாக இருக்குங்க. நம்மகிட்ட எல்லா கேட்டகரி வெஹிக்கிள்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்ட் 1 வீடியோ பார்க்க போகிறோம். பார்ட் 1ல 7 சீட்டர், 8 சீட்டர், அதே மாதிரி 5 சீட்டில் பெரிய பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட வண்டி இருக்குது. இன்றைக்கி பார்ட் 1 வீடியோ அது பார்க்கலாம். அடுத்த நாள் போட வர பார்ட் 2ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட் வெறும் 30,000த்துல இந்த கார் இருக்குது, நிறைய கார் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சைலோங்க, கோயம்புத்தூர் ஸ்டேஷன் லோக்கல் நம்பரு, 2012 மாடல், 2 ஓனருங்க, D4 diesel engine, AC power steering power central remote எல்லாம் ப்ராப்பராக ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. வண்டி ஒரிஜினல் கிலோமீட்டர் ஷோரூம் ரெக்கார்டுக்கு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,65,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்ட் கிடையாது, நெகோஷியபிள் தான். பாடியில் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. மெயின் கிளாஸ் வரைக்கும் ஒரிஜினல் கிளாஸ் இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஈசா காசில் பை பண்ணுற ஒவ்வொரு காருமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான வெஹிக்கிளோட எடுப்போம். மோஸ்ட்லி நீங்களும் உங்கள் சைட் மெக்கானிக் வந்து செக் பண்ணி பார்த்துருக்கலாம். அந்தளவுக்கு இன்ஜின் நல்லாயிருக்கும், பாடி நல்லாயிருக்கும், அதுக்கு நாங்கள் கேரண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சஃபாரிங்க, 2010 மாடலு, ஒரு ரக்கடான ஒரு வெஹிக்கிள்னு சொல்லலாம். Because வண்டி பில் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பல ஸ்டேட் சிஎம்லேருந்து எல்லாமே யூஸ் பண்ண ஒரு வெஹிக்கிள், உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வண்டி நல்லா ஜென்டலாக இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, இன்ஜின் நல்லா இருக்குது, ஏசி ஒர்க்கிங்க. வண்டி டாப் எண்ட் மாடல், அலாய்வில் நல்லா இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 கேரண்டியாக இருக்கும். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இந்த நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,35,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். பாடி இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. யாருக்கா தேவைப்பட்ட கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஈசா கார்ஸ் நம்பருக்கு நீங்கள் கேட்லாக் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வண்டி டீட்டெயில்ஸ் நாங்கள் போட்டிருப்போம். தேவைப்படும் கண்டிப்பாக கால் பண்ணுங்க. நிறைய பேர் சைலோவே விட வந்து பெரிய வண்டியாக தோணும். அவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் சின்ன வண்டி வேணும், ஆனால் 7 சீட்டில் ஒரு வண்டி வேணும். மைலேஜ் லிட்டருக்கு 18 வரைக்கும் தர ஒரே வண்டினா மகேந்திரா குவான்டோங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். C6 diesel வண்டி, கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் இருக்க வண்டி நல்லா குவாலிட்டியாக ஜென்டலாகவே இருக்குன்னு சொல்லலாம். பாடி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டியில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டேஷ் கேம் மதிக்கு இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 கேரண்டியாக இருக்கும். வண்டியில் கம்ப்ளீட் ஒர்க் எல்லாமே பார்த்து ரெடி டு டிரைவ் கண்டிஷனில் இருக்குது. யாருக்கா தேவைப்பட்ட கால் பண்ணுங்க. நல்லா நோட் பண்ணிங்க. லிட்டருக்கு 18 கேரண்டியாக தரும். இந்த நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,30,000 கேட்குறோம். ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஒரு 2013 C6 white colour top end model, Coimbatore ஸ்டேஷனில் எங்கே வேணால் கம்பேர் பண்ணி இந்த ப்ரைஸ் கிடைக்காது. ஐடியாக்கும் கால் பண்ணுங்க, லோன் வேணாலும் பண்ணி கொடுத்துடலாம். 2015 வோல்க்ஸ்வேகன் ஜெட்டா ஹைலைன் ப்ளஸ்ங்க, TN 42 Tiruppur south ஸ்டேஷனில் இருக்குது. Single digit number 0005 fancy நம்பரோட இருக்குது. Highline plus white colour top end model வண்டி, ஆட்டோமேட்டிக் வேரியன்ட், டீசல் செக்மெண்ட். வண்டி நல்ல குவாலிட்டியில் ஜென்டலாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வண்டி நம்ம இங்கே மார்க்கெட்டில் எங்கே தேடி பார்த்தாலுமே இந்த மாதிரி குவாலிட்டியில் ஒரு வண்டி எடுத்தீங்கன்னா மினிமம் 8 லட்ச ரூபா கம்மி வண்டியே கிடையாது. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,90,000 கேட்குறோம். ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கனால 100% பேங்க் லோன் வாங்கி கொடுக்க முடியும். ஸோ எலிஜிபிள் இருக்கிற பர்சன் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே லோன் பண்ணி கொடுத்தலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. அடுத்து ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா ரேபிட் ஸ்டைல் ப்ளஸ்ங்க, 2018 மாடல், சிங்கிள் ஓனர். வண்டி நல்ல குவாலிட்டியில் எக்ஸலன்ட் கண்டிஷன் இருக்குது. டீசல் வேரியன்ட் தான். சேம் இதுவும் automatic DSG gear box, 7 speed gear பாக்ஸோட இருக்கும். வண்டி ஃபுல் ஃபீச்சரும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி குவாலிட்டி வைஸ் குறைய இருக்காது. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது, ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி, ஃப்ளட் எஃபெக்ட்ஸ் இந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஷோரூம் மெயின்டெனன்ஸ் ப்ராப்பர் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வண்டி எடுங்க. இதே நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,45,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுக்க முடியும் உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. ஸோ ப்ரொஃபைல் மஸ்ட், அது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுக்கலாம். ஐடியாக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டான ஆஃபர் பண்ணி கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஐவிடெக் மார்க்கெட்டில் ஒன் ஆஃப் the successful vehicle தான் சொல்லலாம். ஏன்னா இன்றைக்குமே இதுக்கு வந்து மார்க்கெட் குறையவே இல்லை. 99 ஆரம்பிச்ச சகாப்தம் இன்ன வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க, தேர்ட் ஓனர். இந்த வண்டியில் பியூட்டியான ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா இந்த வண்டி வந்து சிவிடி கியர் பாக்ஸ் ஆட்டோமேட்டிக் வேரியட்டுங்க. பேடல் ஷிஃப்ட் வரைக்கும் வந்துடும் வண்டி, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80 இருக்கும். அதே மாதிரி மோமோ சொலாய் எக்ஸாஸாக போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டி வைஸ் குறை இருக்காது. லெதர் சீட் வரைக்கும் ஒரிஜினாலிட்டியை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணலாம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதுமானது. ஸோ ஐடியாக்கும் கால் பண்ணுங்கள், பெஸ்ட்டான ஒரு டீல் முடிச்சு தரலாம். இது ஸ்கோடா லாரா 2010 மாடல், ரெண்டு ஓனருங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட இருக்குது. டாப் எண்ட் மாடல் வண்டி, நல்ல குவாலிட்டியாக ஜென்டலாகவே இருக்குன்னு சொல்லலாம். ப்ரைஸும் சொல்கிறேன், பெஸ்ட்டான ஒரு ஆஃபர். எங்கே வேணால் தேடி பாருங்க, எங்கேயுமே கிடைக்காது. இந்த ப்ரைஸ்க்கு லாரா தர மாட்டாங்க. 2010 ரெண்டு டீசல் வண்டி. இந்த நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸு கிடையாது, நெகோசியபிள் தான். ஐடியாக்கும் கான்டாக்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு டீல் கண்டிப்பாக பண்ணி தரலாம். நம்ம ஒரு லோ மாடல் ஹோண்டா சிட்டி உங்கள் ஃபேமிலிக்கு தெரியும்னா கண்டிப்பாக இந்த வண்டி ஒரு பெட்டர் ஆப்ஷன் தான் சொல்லலாம். Because நல்ல குவாலிட்டியில் இருக்குது. 2005 மாடலுங்க, தேர்ட் ஓனர், 2025 எஃப்சி கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ப்ராப்பராக ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 8222, நல்ல குவாலிட்டியாக ஜென்டலாக இருக்குது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 90% கேரண்டியாக இருக்கும். வண்டி எடுத்தால் ஒரே செலவு தான், பெட்ரோல் அடிக்க போறீங்க, ஓட்ட போறீங்க, அந்த கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. இது நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,90,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். லோக்கல் கஸ்டமர் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடுனா கண்டிப்பாக உங்களுக்கு லோன் வாங்கி கொடுத்தலாம் உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. ஸோ ஐடியாக்கும் கால் பண்ணுங்க, பெஸ்ட் ஆப்ஷன். இன்னைக்கு ஷிஃப்ட் எடுத்தீங்கனாலுமே 2 ரூபா தாராளமாக வந்துடும். வண்டி நல்ல குவாலிட்டி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா i20 diesel வண்டிங்க, 2011 third owner, Magna diesel CRD இன்ஜினுங்க. Engine நல்லா இருக்கு, பாடி நல்லா இருக்கு, டயர் பாயிண்ட்ஸ் நல்லா இருக்கு. வண்டியில் நீங்கள் எடுத்து எந்த செலவும் பார்க்க போகிறதில்ல, டீசல் அடிக்கலாம், ஓட்டலாம், அந்த கண்டிஷனில் இருக்குது. இது நம்ம ப்ரைஸ் கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் தான். வெறும் 2.5 லட்ச ரூபாய்க்கு 2011 i20 நம்ம கொடுக்க போகிறோம். டீசல் செக்மெண்ட்டு. நீங்கள் வரும்போது ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்தாலும் அந்தளவுக்கு கிளாரிட்டி இன்ஜினில் இருக்கும். ஸோ தேவைப்படும் கால் பண்ணுங்க, லோன் வேணாலும் வாங்கி கொடுத்தலாம். திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் கஸ்டமர் இருந்தால் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதுமானதுங்க. அடுத்து ஃபோக்ஸ் வேகன் போலோ ஜெர்மன் காரில் ஒரு ஹேட்ச்பேக் செக்மெண்ட்டில் இந்த வண்டி ஒன்று கொண்டு வந்திருக்கோம். 2010 மாடலு, செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குங்க. டீசல் வண்டி, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபர், யாரும் தர முடியாத விலைக்கு தமிழ்நாட்டில் யாருமே தர மாட்டாங்க. இந்த ப்ரைஸ் நம்ம தரப்போகிறோம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் டீசல் செக்மெண்ட்டு, ஒரு பெஸ்ட்டான ஆஃபர் தான் சொல்லலாம். நியூ இயர் ஆஃபர் நம்ம சொல்லலாம். இந்த வண்டி வெறும் 2,45,000 தான் கேட்குறோம். இது ஃபிக்ஸட் கடை, நெகோசியபிள் தான். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. வோல்க்ஸ்வேகன் போலோ 2,45,000 ரூபாய்க்கு நம்ம தர்றோம். ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் தான், யார் வேணாலும் பண்ணுங்க. அது போக இல்லாமல் உங்கள் கையில் ஒரு 40,000 to 30,000 பணம் இருந்தால் போதும். இனிஷியல் கட்டுங்க, லோன் வாங்கி. அடுத்து பார்த்துங்க வோல்க்ஸ்வேகன் போலோ கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். 2011 மாடல், செகண்ட் ஓனருங்க, டீசல் வண்டி. FC current, insurance current, engine பாடியில் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இன்டீரியர் எல்லாம் சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இந்த நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,95,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸட் கடை, நெகோசியபிள் தான். ஐடியாக்கும் கான்டாக்ட் பண்ணுங்க. இதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன் பண்ணி கொடுத்தலாம். லோன் வேணும் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் இருந்தால் மட்டும் போதுமானது.
அடுத்த ஒரு வண்டி கொண்டு வந்து கோயம்புத்தூர் நம்பர். சேம் இது வோல்க்ஸ்வேகன் போல தான். Highline top end model diesel segment வண்டி. 0006 ஃபேன்சி நம்பரோட இருக்குது. வண்டி எக்ஸலன்ட் கண்டிஷன் தான் சொல்லணும். எந்த குறையும் எடுத்து அப்படியே ஓட்ட கண்டிஷனில் இருக்குது. பம்பரில் மட்டும் ஒரு சின்ன ஸ்க்ராச் இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்குங்க. இந்த வண்டி கோட் பண்ண போகிற ப்ரைஸ் இது 2,95,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் வேணாலும் வாங்கி கொடுத்தலாம். உங்கள் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு வந்தால் மட்டும் போதும். ஓனர்ஸ் ப்ராப்பரான ப்ரூஃப்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். கிராண்ட் i10 ஸ்போர்ட்ஸுங்க. உங்கள் ஃபேமிலிக்கு ஒரு அப்டேட்டான வெஹிக்கிள் ஐ10னாலே சக்ஸஸ் தான். அதுலேயுமே கிராண்ட் i10 நிறைய பேர் தேடுறீங்க. Because நல்ல காம்பாக்டான வெஹிக்கிள், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீன்னு சொல்லலாம். வண்டி நல்ல குவாலிட்டியில் இருக்குது. கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் இருக்குங்க. இது ஐ10லேயே ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டு. உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து நல்ல குவாலிட்டி ஜென்டலாக இருக்குது. வண்டி எடுத்தால் எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. இன்ஜின் நல்லா இருக்குது, பாடி நல்லா இருக்குது, ஏசி நல்லா இருக்குது. அண்டர் ஸ்பேஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சர்வீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அந்தளவுக்கு கிளாரிட்டி வெஹிக்கிள் இருக்கும். அதுவும் கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் ஒரு வெஹிக்கிள் கிடைக்கிறது ரொம்பவே ரேர். நீங்கள் தெரியும், மோஸ்ட்லி நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே லோக்கல் நம்பர் தான் எடுத்துட்டு இருக்கிறோம். Because நிறைய குவாலிட்டி கஸ்டமருக்கு நம்ம கொடுக்கணும் இருக்கா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. இந்த நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,60,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். லோக்கல் கஸ்டமராலும் சரி, வெளியூர் கஸ்டமராலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்க முடியும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதுமானது. வெஹிக்கிள் நாங்கள் நல்லா கொடுத்துறோம், ப்ரொஃபைல் நீங்கள் நல்லா கொடுத்துருங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அதே மாதிரி ஃபோர்டு ஃபிகோ ஒரு வேற லெவல் வண்டி தான் சொல்லலாம். Because இது இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ், இந்த மாதிரி ஒரு ஏசி வேறு எந்த வெஹிக்கிளையும் கம்பேர் பண்ண முடியாது. அதனால தான் ஃபோர்டு வந்து ஜெர்மன் கார்லேயே ஒரு ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு சொல்லலாம். 2015, ஒரே ஓனர், டீசல் வண்டி, டாப் எண்ட் மாடல். நம்ம தாராபுரத்து ஸ்டேஷன்லேயே இருக்குது. பாடி ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் வண்டி எடுக்க வரதுக்கு முன்னாடி ஷோரூமில் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரலாம். அந்தளவுக்கு கிளாரிட்டி வெஹிக்கிள் இருக்கும். நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,20,000 கேட்குறோம். ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணலாம், ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. ஸோ நல்லா இருந்தால் கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுங்கள். பெஸ்ட்டான ஒரு வெஹிக்கிள் தான் அது. ஒரு லேடிஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, லோக்கலில் யூஸ் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒரு சேலஞ்சிங் பர்சன் யூஸ் பண்ணுறதுக்குமான ஒரு வெஹிக்கிள். அது என்ன சேலஞ்சிங் பர்சன்? அதாவது இந்த வண்டி ஆட்டோமேட்டிக்குங்க, மேனுவல் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் simple automatic. Simple automatic just ஒரு ஏசி ஆன் பண்ணுற சுவிட்ச் மாதிரி தான் இருக்கும். அதுலேயே வந்து பார்க் மோட், ரிவர்ஸ், ஃப்ரண்ட், டி இந்த மாதிரி சில சின்ன ஆப்ஷன் தான் இருக்கும். ஈஸியாக ஆக்சிலேட்டர் கொடுத்து நீங்கள் வண்டி மூவ் பண்ணிக்கலாம். ஒரு லேர்ன் பண்ணுற கண்டிஷனில் இருக்கீங்க, இப்போ தான் பிகினர் லெவலில் இருக்கீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷன். இதில் இன்னொரு பியூட்டியான விஷயம் கேட்டிங்கன்னா, இது லேட்டஸ்ட் மாடல் 2016 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் குவிட்டுங்கிறனால உங்களுக்கு எங்கே வேணால் ஆல் தமிழ் ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். வெறும் 40,000 இன்சியல் பே பண்ணால் மட்டும் போதுமானதுங்க. இதில் பெட்டராக இன்னொரு ப்ரைஸ்னு கேட்டிங்கன்னா, இந்த நியூ இயர் ஆஃபர் நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் 2,95,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது. நீங்கள் ஆல் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் குவிட் 2016 இந்த ப்ரைஸ்க்கு யாராலும் தர முடியாது. நம்ம ஈஷா கார்ஸில் தரோம். அதுக்குன்னு வெஹிக்கிள் குவாலிட்டியில் நினச்சிரோம்னா வண்டி நல்ல குவாலிட்டியில் ஏ கிளாஸில் இருக்குது. ஸோ பெட்டர் ஆப்ஷன். தேவைப்பட்ட கால் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதுமானது. அடுத்து பாருங்க, நிசான் மைக்ரா ஒன்று இருக்குது. லோக்கல் நம்பர்லேயே இருக்குங்க. 2014, ஒரே owner, XV top end model, diesel வண்டி. TN 42 south ஸ்டேஷனோட இருக்குது. வண்டி எக்ஸலன்ட் கண்டிஷன். புது பேட்டரியிலேருந்து பாடியிலேருந்து டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,70,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ் கடை, நெகோஷியபிள் தான். லோன் பண்ணலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும் போதுமானதுங்க. இது பாருங்க, 2016, ஒரே ஓனர் குவிட்டு. இது manual transmission, same petrol engine, இதுவும் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. 3,20,000 கேட்குறோம். இது ஃபிக்ஸ்ட் கடை, நெகோஷியபிள் தான். பாடியிலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையவே கிடையாது. செக் பண்ணி பார்த்து எடுக்கலாம். அந்த குவாலிட்டி வண்டியில் இருக்கும். கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 3,75,000. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தாலும் வந்து பாருங்க.
இந்த வண்டி பாருங்க, எட்டியோஸ் லிவா 2012 மாடல் டீசல் வண்டிங்க. தேர்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. TN 01 Chennai நம்பரில் தான் இருக்குது. ஒரு லைஃப் லாங் வச்சு ஓட்டணும்னு நினச்சிட்டிங்க, ஒரு வண்டியில் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது டொயோட்டா பிராண்டை விட்டா. Because என்ஜினோட லைஃப் நல்லா இருக்கும். ஸோ வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது, கிளாரிட்டியாக இருக்குது. மெயின் கிளாஸ் முதற்கொண்டு ஒரிஜினல் கிளாஸ் இருக்குது. தேவைப்படும் கால் பண்ணுங்க. இந்த வண்டி கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்குறோம். இது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க. பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் பண்ணி கொடுத்தா ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுக்கலாம் நம்மளால முடியும். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஈஷா கார்ஸில் பார்ட் 1 வீடியோ இவ்வளோ கவர் பண்ணியிருக்கிறோம். இது நெக்ஸ்ட் பார்ட் 2ல் உங்களுக்கு லோ பட்ஜெட் எல்லாமே வந்துடும். மினிமம் பட்ஜெட் எல்லாமே உள்ள இருக்குங்க. நம்மகிட்ட அவைலபிள் ஸ்டாக் இன்னைக்கு மட்டும் இந்த வெஹிக்கிள் காமிச்சிருக்கிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால பார்த்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் கண்டிப்பாக இருக்குது. டெய்லி நம்ம ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய பெஸ்ட்டான கார் நல்ல ப்ரைஸுக்கு யாரும் கொடுக்க முடியாத ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. டெய்லி அப்டேட்ஸ் டெய்லி இருக்குது. Thank you.